Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஜோதிட சார்ந்த விஷயங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாங்கம் வைத்து சில கணிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜாதகத்தோட அடிப்படையில் சில கணிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் உலகத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வகையில் சோழி வாக்கு, நாடி வாக்கு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதே போல் மிருகங்கள் வைத்து கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிடம் வந்து நம்மளுடைய இது வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காகம், அதுக்கப்புறம் பல்லி, பாம்பு இதெல்லாம் வைத்து கூட நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் தூங்கிட்டு இருக்கும்போது இரவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாய் மாடு அழுவது நிறைய நாம் கேட்டிருப்போம். ஸோ தெருக்கள் சைடோ இல்லை வீடுகள்லையோ அந்த மாதிரி நிறைய நாம் கேட்டிருப்போம். அதுக்கு பின்னாடியும் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாங்கமானது குறிப்பிடப்படுது. இரவில் நாய் மாடு அழுவது நீங்கள் கேட்டிங்கன்னா அது நல்லதா கெட்டதா, இரண்டில் எது உண்மை அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஒரு குரூஷியலான வீடியோவாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு என்ன மாதிரியான இது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ பள்ளி இதெல்லாம் வந்து எப்படி ஒரு முக்கியமான ஒரு பஞ்சாங்கத்தில் பார்க்கப்படுதோ, நாயும் மாடும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. நாய் வந்து பைரவருடைய வாகனமாக பார்க்கப்படுது. மாடு வந்து மகாலட்சுமியுடைய அம்சமாக பார்க்கப்படுது. ஸோ நாய் மாடு ரெண்டுமே தெய்வீக ஒரு இதுவாக பார்க்கப்படுது. அதனால் இது ரெண்டும் நைட்டில் அழுவுறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒருவேளை அப்படி உங்களுக்கு அழுவுறது கெட்டதாக மாறி பட்டுதுன்னா அதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு தாள்களாக கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் வீடியோவை வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரவில் இனி இந்த மாதிரி சத்தம் உங்களுக்கு அழுவுற மாதிரி கேட்டதுன்னா அது எதனால் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க, அந்த உண்மைகளை. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைய ஆன்மீக வீடியோவில் அனைவரும் பயன்படக்கூடிய விதத்தில் இந்த ஒரு புதிய தாள்களோடு உங்களை சந்திப்பதில் நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மகிழ்ச்சி அடைகிறேன். சரி வாங்க நேராக நாம் விஷயத்துக்கு போகலாம். அனைவரோட வீட்லேயும் ஏதாவது ஒரு செல்ல பிராணி வளர்ப்பது வழக்கம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வளர்ப்போம். சிலர் வீட்டில் வளர்க்க மாட்டோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி சில தாள்களை தெரிஞ்சுக்க அதிக ஆர்வம் காட்டுவோம். ஸோ இப்போது அது முக்கியம் கிடையாது. அதிக அளவு வீடுகளில் இருப்பது மாடு, ஆடு, நாய் மட்டும்தான். இதனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவராகவே அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க பார்ப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய இரண்டு செல்ல பிராணிகளை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ இது ரெண்டை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் வந்து முழுசாக இதை ரெண்டை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் நாய் வளர்க்கணும், மாடு வளர்க்கணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வளர்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறது நீங்கள் யோசிப்பீங்கள்ல. அதனால் நீங்கள் இதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு அதிக அளவு வீட்டில் வளர்க்கப்படுவது நாய் மட்டும்தான். என்னதான் நாம் வீட்டில் நாய் வளர்த்தாலும் அது ஊளையிடும்போது, அது சத்தையிடும்போது ஒரு விதமான பயம் நமக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஸோ பயம் இருக்கும், இருந்தாலும் அதை கத்துவதை நிறுத்த சொல்லுவோம். ஆனால் அப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாய்கள் ஒரு சில நேரம் நிறுத்தாமல் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் அதிகமாக கத்தும். இன்னும் சொல்லப்போனால் நைட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாய்கள்லாம் வந்து அழுவோம். அந்த சத்தத்தை கேட்பதற்கு அப்படியே மனுஷன் அழுகிறது போலவே வந்து இருக்கும். அந்த சத்தம் ரொம்பவே பயமாக இருக்கும். உண்மையாலுமே நாய் அழுறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற பலன்களை வந்து இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். நாய் அழுவுறதுனால என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத வந்து முதல்ல இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. பொதுவாக நாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவு நேரங்களில் அழுவது ஏன் தெரியுமா? ஒருவர் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் மனிதர்கள் விட நன்றி வாய்ந்தது என்று சொல்லலாம். ஏனென்றால் நம்ம இரண்டு தெருக்களுக்கு முன் வரும்பொழுதே வீட்டை சுற்றி அது நுகர்ந்து பார்க்க ஆரம்பித்து விடும். அதுபோல் நாம் வீட்டிற்கு வந்தவுடன் நம் மீது விழுந்து பாசத்தை வந்து காட்டும். அந்த அளவிற்கு அன்புக்கு உடையது தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாய். அதே போல தான் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் அதனுடைய மாற்றமும் அதிகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அவ்வாறு அவருக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதனை முன்கூட்டியே நமக்கு அதனுடைய பாணியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்ல ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய நாய்கள் இரவில் அழுதால் அந்த வீட்டில் உள்ளவருக்கு மட்டும் கெட்டது நடக்கும் என்று ஒன்று கிடையாது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. பொதுவாக நாய்களுக்கு மனிதன் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட நாய்களுக்கு தெரியும். அதனால் நாய் எந்த திசையை நோக்கி அழுகிறதோ அந்த திசையில் இருப்பவர்களில் யாரோ ஒருவருக்கு என்னவோ நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதனால் உடனே நம்ம வீட்டில் அழுதுச்சுன்னா பயப்பட வேண்டாம். நாய் நம்ம வெளியில் செல்லும்போது நம்மை குறைத்து தடுத்தது என்றால் நம்ம செய்ய போகக்கூடிய செயலில் ஏதேனும் தவறுகளும் போகக்கூடிய வழியில் திருடர்கள் அல்லது பொருட்களை துளைக்கக்கூடிய ஆபத்தும் ஏற்படும் என்று அர்த்தம். அதனால் இனி நீங்கள் போகும்போது நாய் குலைச்சி உங்களை தடுத்ததுன்னா உடனே வந்து அந்த காரியத்தை வந்து ஸ்டாப் பண்ணுங்க. அதே போல் நாய் உங்களுடைய காலை வெளியில் செல்லும்போது நக்கினால் போகக்கூடிய காரியம் தடைபெறும். அந்த மாதிரி நடந்தாலும் நீங்கள் போகக்கூடாது. அதே போல் போகும்போது ஏதாவது கயிறை கவ்விக்கொண்டு வந்தால் போகக்கூடிய காரியம் வெற்றியடையும். அந்த மாதிரி சிக்னல் கிடைச்சதுன்னா தைரியமாக போங்க. அதே போல் நாயுடைய கண்களுக்கு எமன் தெரிவார். அதனால் நமக்கு ஏதேனும் பிரச்சனை வருவது போல் இருந்தால் அதனை நமக்கு சொல்லக்கூடிய விதமாக இரவு நேரங்களில் அழுவோம். அது மட்டும் இல்லாமல் மாடும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இரவு நேரங்களில் அழுதால் வீட்டிற்கு நல்லது அல்லது கிடையாது. வீட்டிற்கு நல்லது அல்லது அதே போல் வீட்டில் இருப்பவர்களுக்கு அல்லது அது அழக்கூடிய திசையில் உள்ளவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்படும். காமன் தான். நாய் எப்படி வந்து அந்த திசையை நோக்கி அழுவுதோ அந்த திசையில் இருக்கிறவங்களுக்கு ஆபத்தோ அதே போல் தான் மாடு அழுதாலும் அந்த மாதிரி ஆபத்துன்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான நாய்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இது வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கும். இரவில் நாய் அழுதோன்னே நம்ம பயந்துட்டு என்னடா இப்படிலாம் அழுவுதே அப்படின்ட்டு யோசிச்சிருப்போம். ஆனால் அழுவுறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி நாய்கள் அழுதுதுன்னா உடனே பயப்பட வேண்டாம். ஸோ எந்த திசையில் நோக்கி அழுவுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வந்து கவனமாக இருங்க. அதே போல் நாய்கள் நான் சொன்ன அந்த விதங்கள்லாம் வந்து எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்களே, அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி நாய்கள் அந்த மாதிரி உங்கள் வீட்டில் பண்ணுதுன்னா கரெக்டாக நடந்துக்குங்க. நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு நடந்ததை உணர முடியும். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு சம்பவம் இருந்ததுன்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களும் நாயை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ செல்லப்பிராணியாக வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்களை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நாய் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது இனி நாய் வளர்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணிக்கோங்க. ஏன்னா நாய் வளர்த்தா அதுக்கு பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்குது, அதாவது பஞ்சாங்கங்கள் இருக்குது அது பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு. அதனால் நாய் வளர்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த மாதிரி ஆபத்து வரும்போது அந்த ஆபத்தை தடுப்பதற்கு கண்டிப்பாக ஒரு சில பரிகாரங்கள் வந்து இருக்குது. அந்த ஒரு சில பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அந்த பரிகாரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நாய்கள் ஓலையிடும் போது இல்லை அழுகும் போது அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆபத்து உங்களுக்கு வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க நாய்கள் மூலினா உடனே அந்த ஆபத்தை தடுப்பதற்கு அந்த நாய்க்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரம் வந்து செய்யணும். என்ன பண்ணுன்னா அஷ்டமி வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போகணுங்க. சிவன் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பைரவருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய தீபம் வந்து போடணும். ஸோ உங்களுடைய இதுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ, அதாவது உங்கள் சக்திக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய தீபத்தை வந்து ஏற்றணும். அந்த தீபம் தேங்காய் தீபம், அப்படி இல்லைன்னா பூசணிக்காய் தீபம், இல்லை அகல் தீபம், எது வேணாலும் இருக்கலாம். இந்த தீபம் தான் அந்த தீபம் தான் அப்படிங்கிறது எதுவும் கண்டிஷன் கிடையாது. எந்த தீபம் வேணாலும் இருக்கலாம். தீபம் வந்து போடணும். அந்த தீபம் போட்டு மனசார பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பைரவரை வந்து வேண்டிக் கொள்ளணும். அதுக்கப்புறம் பைரவருடைய பேரை சொல்லி ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டை வாங்கி தெருக்களில் உலாவக்கூடிய நாய்களுக்கு போடணும். அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ முன்கூட்டியே நாய்கள் உணர்த்தக்கூடிய ஆபத்துக்கள்லேருந்து தப்பிப்பதற்கு பரிகாரம் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் ட்ரை பண்ணும்போது நல்லதே நடக்கும். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் வந்து சொல்லணும். ஸோ நாய்கள் மாடுகள் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால அதை நாம் வளர்க்கக்கூடாதா அப்படின்ட்டு ஒரு சிலர் கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாது, வளர்க்கலாம். அது நன்றியுள்ளது தான். அது வரக்கூடிய ஆபத்தை நமக்கு முன்கூட்டியே சொல்லி உஷாரா இருங்கன்னு சொல்லுதோ தவிர அதனால் வெறும் ஆபத்தும் கிடையாது. அதனால் வளர்க்குறதா இருந்தால் தாராளமாக வளர்க்கலாம். நெகட்டிவிட்டி இல்லாமல் பாசிட்டிவோடு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா வளர்த்திட முடியும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கணும்னு உங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய நாட்கள் கவனமாக இருக்கட்டும். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.